காங்கிரஸ்ல இருந்ததற்கும் பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள வந்ததற்குமான ஏதாவது ஒரு பெரிய வேறுபாடு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க?
காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரை பல ஆண்டு காலம் வேலை பார்த்துருக்கோம், அவங்கள பயன்படுத்துறதுல ஒரு சுணக்கம் இருந்துகிட்டே இருந்தது. ஒரு பிரதிநி மக்கள் பிரதிநிதியை அந்த மாதிரி மக்களை தொடர்பு இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு முயற்சியை கண்டுபிடிச்சேன் நான் காங்கிரஸில். அது என்னால் பொறுத்து கொள்ளவே முடியல. என்னை வந்து மக்கள்கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் பண்ணுற முயற்சி இருந்தது.
அண்ணாமலை பாஜகவுடைய தலைவராக இருந்த காலகட்டம், இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருக்கக்கூடிய காலகட்டம், இந்த ஒப்பீடு இருந்துகிட்டே இருக்க, அந்த மாதிரி அந்த ஒப்பீடுங்கிறது வந்து சரியா? அதை ஏன் இப்போ தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறேன்?
தலைமை மாறாமல் இருக்கிற ஒரே கட்சி திமுக மட்டும்தான். அங்கே ஒரே குடும்பம் தான், அந்த குடும்பத்துக்குள்ளேயே தான் தலைவர்கள் வந்துட்டே இருப்பாங்க. அதனால அங்கே வந்து பெரிய ஒப்பீடு பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. திமுகவோட விங்கு தான், ஐடி விங்கோ இல்லை ஏதோ ஒரு விங்கு, பெண் விங்கோ ஏதோ ஒரு விங்கு, அவங்க தான் வந்து தொடர்ந்து வந்து எந்தெந்த கட்சிக்குள்ள எப்படி பிரிவினையை உண்டு பண்ணலாம், காங்கிரஸ்குள்ள கூட அந்த பிரிவினையை உண்டு பண்ணிட்டே இருப்பாங்க.
ஐடி விங் தான் பண்றாங்க. ம்.
ஏன்னா அவங்க கண்ட்ரோல்ல நிக்கணும்ட்டு. அதுவும் இருக்கு, வச்சிருப்பாங்க வச்சிருக்காங்க வச்சிருப்பாங்க.
ஸோ அவர் சில டிமாண்ட்ஸை வச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க. ம். ம்.
அது அது நடக்கலைங்கிற பட்சத்துல அது வேற மாதிரி மாறுறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு.
பொதுவாக நீங்கள் அந்த கட்சியில் இருந்தனால கேட்குறேன், பொதுவாக அந்த டிமாண்ட்ஸ் எப்படி இருக்கும் காங்கிரஸ்ல? தமிழலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு தமிழக சட்டப்பேரவையின் முன்னாள் உறுப்பினரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த நிர்வாகியுமான வழக்கறிஞர் விஜயதரணி அவர்கள். அவரை அன்போடு வரவேற்கிறேன். மேம் வணக்கம்.
வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம்.
அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்த பிறகு நிறைய உங்களை பற்றி விமர்சனங்கள் வந்துகிட்டு இருந்துச்சு. ஏன்னா காங்கிரஸ் கட்சியில் தொடர்ந்து வாய்ப்பளிக்கப்பட்டவர் அவர் இப்போ வந்து பாரதிய ஜனதாவுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் வந்துச்சு. பட் அதை தாண்டி நீங்கள் நிறைய பயணம் பண்ணிட்டீங்க. காங்கிரஸில் இருந்ததற்கும் பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே வந்ததற்குமான ஏதாவது ஒரு பெரிய வேறுபாடு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, ரெண்டும் நேஷ்னல் பார்ட்டிஸு,
ம்.
கொள்கை ரீதியாக சில டிஃப்ரென்சஸ் இருக்குமே தவிர மற்றபடி தேசிய கட்சிகள்ங்கிறதுல வந்து அந்த இயங்குற விதம் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம். ம். ஒரே மாதிரி தான் இருக்குது. சரி. ம்.
ஆனால் வந்து இங்கே வந்து சிஸ்டம் கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக சிஸ்டமேட்டிக்காக இருக்குது bjp யில்.
ம். bjp யில்.
ஆமாம்,
ம்.
ஒரு ஒரு அமைப்பு ரீதியாக இது ரீதியாக வந்து நிறைய பணிகள் வந்து எப்பயுமே வந்து அலாட்டட் ஒர்க் இருந்துகிட்டே இருக்கும்.
ம். சரி.
அதே நேரம் காங்கிரஸ்லேயும் அந்த சிஸ்டம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சிஸ்டம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம், ம். ம்.
பட்டு காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரை பல ஆண்டு காலம் வேலை பார்த்துருக்கோம், அவங்கள பயன்படுத்துறதுல ஒரு சுணக்கம் இருந்துகிட்டே இருந்தது.
சுணக்கமான.
ஆமாம், சுணக்கமான ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டே தான் இருந்தது.
ம், ம். ம்.
தொடர்ந்து இப்போ ப பலருக்கும் இருக்கும், ஏன் திடீர்னு bjp போயிட்டாங்க அப்படின்லாம் இருக்கும்.
ம்.
நிச்சயமாக நான் அதுக்கு பதில் சொல்ல விரும்புகிறேன்.
ம்.
ஒரு மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கோம். ஒரு பாராளுமன்றத்துக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணுங்கள், இல்லை சட்டமன்ற கட்சி தலைவருக்கு எம்எல்ஏக்கள்லாம் வாக்கு போடுறாங்க, ஓட்டு போடுறாங்க, போட்டும் கூட சட்டமன்ற கட்சி தலைவராக ஆக்கலை, வேற ஒருத்தருக்கு கொடுக்குறாங்க.
ம். ம். ஆ, ஆ. ம், ம். ம்.
ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை நடக்குது அந்த மாதிரி.
ம். ம், ம்.
அதன் பின்னர் ப இல்லை பார்லிமெண்ட்லுக்காவது ரெக்கக்னைஸ் பண்ணுங்க, அதுக்கும் பண்ணலை.
ம்.
அப்புறம் மீண்டும் நான்காம் முறை சீட்டு கொடுக்கறது ஆலோசிக்கப்படுங்கிற மாதிரி கொண்டு போகிறாங்க.
ம். ம்.
இப்படிலாம் விளவங்கோடு மக்களோடு நான் பின்னி பிணைந்து என்னுடைய வாழ்க்கை அமைஞ்சிருச்சு.
சரி.
அப்படி இருக்கும்பொழுது அவங்கள்ட்டேருந்து என்னை பிரிக்கிற முயற்சி அதிகமாக இருந்தது.
ம், ம்.
எனக்கு அது கொஞ்சம் சிரமமாக இருந்தது.
ம். பட் அதான் சிட்டிங்ல இருந்தாலும் கூட அதை மீறி நீங்க அத
அதே மீறி நாம் மீண்டும் விளவங்கோடு மக்களோடு பயணிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை நாம் ஏற்படுத்தணுங்கிறது நான் தெளிவாக இருந்தேன். அது கன்னியாகுமரி மாவட்ட மக்களோடு பயணிக்கணும்.
சரி. ம், ம்.
ஸோ என்னுடைய அந்த குறிக்கோள் வந்து நிச்சயமாக வந்து என்னுடைய மக்கள் பணியில் ஒரு தொய்வை ஏற்படுத்திடக்கூடாதுங்கிறதுல நான் தெளிவாக இருந்தேன்.
ம். ம்.
ஆகையால் கடைசி நிமிஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சீட்டு கொடுக்கறதுல கடைசி நிமிஷம் வரைக்கும் சிரம இழுத்தடித்து சிரமப்படுத்தினாங்க.
இழுத்தடிச்சு. ம். ம். ம்.
அப்படி மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை எனக்கு சங்கடங்களை அவங்க ஏற்படுத்துறதுக்கு ரெடியாக தான் இருந்தாங்க.
நீங்க முந்திக்கிட்டீங்க அப்படி.
அது நிச்சயமாக எனக்கு அவங்க என்ன சிரமப்படுத்துகிறாங்கன்னு எனக்கு முன்னாடியே தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு.
ம். ம்.
ஆகையால் நாம் வந்து அவங்க நம்மளை ஒன்றுமில்லாமல் ஆக்கி மக்கள் பணி ஆற்றுவதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லாமல் சிரமங்களை உண்டு பண்ணுறாங்கங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு.
ம். ம்.
விளவங்கோடு மக்களோடையும் என்னால் பயணிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணுறதுக்கும், கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்காகவும் பணியாற்ற, தமிழக மக்களுக்காக பணியாற்றுவதற்கு உளமாற நான் வந்து இந்த அரசியல் பணியை தேர்ந்தெடுத்தவன் நான்.
ம். நிச்சயமா. ம்.
அப்படி என்னுடைய அரசியல் வாழ்க்கையே என் தமிழக மக்களை சுற்றி வரக்கூடிய ஒரு வாழ்க்கை, என்னுடைய மாவட்ட மக்களை சுற்றி வரக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் எனக்கு ஆண்டாண்டு காலமாக இப்படியே வாழ்ந்துட்டேன்.
ம். ம். சரி.
அப்படி இருக்கும்பொழுது இப்போ என்ன அவங்கள்ட்ட இருந்து பிரிக்கிற முயற்சியை காங்கிரஸ் கட்சி செய்தது, அதை நான் முறியடிச்சிருக்கேன்.
ம். ம்.
நான் bjp வந்ததன் மூலமாக நிச்சயமாக மீண்டும் நான் என்னுடைய மாவட்ட மக்களோடு, விளவங்கோடு மக்களோடு பயணிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும்.
ம்.
அப்படி இருக்கும்பொழுது எனக்கு மக்கள் பணியாற்றுவதற்கான, தமிழக மக்களை சுற்றி வரக்கூடிய ஒரு மக்கள் பணியாற்றுவதற்கான ஒரு வாய்ப்புங்கிறது bjp நிச்சயமாக உருவாக்கும்.
ம். ம்.
அது அந்த இடத்துல வந்து எனக்கு இப்போ அதுக்குள்ள வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு.
ம்.
நிறைய மக்கள் பணியாற்றுவதற்காக நான் களத்தில் இப்போது நிறைய ஃபீல்டில் இருக்கேன்.
ம்.
அதனால் எனக்கு இது மகிழ்ச்சியா இருக்கு. நான் எதிர்பார்த்தது இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
இல்ல இதுனா அப்ப நடந்துட்டு இருக்கு. ஆனா பார்த்தீங்கன்னா, தேசிய கட்சி தான் ரெண்டும் அப்படின்னு சொன்னாலும் கூட, நேர் எதிரா உள்ள அ நேஷனல் லெவல்ல நேர் எதிரான கொள்கைகளை கொண்ட கட்சி.
கொள்கைகளை கொண்டது.
அப்புறம் அதுக்குள்ள ஒரு பயணிக்கும்போது உங்களுக்கு ஏதாவது bjpக்கு வந்து ஏதாவது ஒரு தர்ம சங்கடமான நிலை அந்த மாரி ஏதாவது ஏற்பட்டிருக்கான்னு கேட்கிறேன்.
அந்த மாதிரி எந்த நிலையும் ஏற்படல.
ம்.
அப்படி ஒரு வித்தியாசமாக எதுவுமே என்கிட்ட அவங்க ப செய்ய சொல்கிறதும் கிடையாது, அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்தோட பார்ப்பதும் கிடையாது.
இது பண்ணல. ம். ம்.
ஆகையால் எனக்கு சிரமம் எதுவுமே இல்லை.
ம்.
என்னை அதிகமாக பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்க, அது எனக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது.
ம், ம். இவங்கட்ட என்ன திறம் இவங்கட்ட என்ன திறமை இருக்கோ அத பயன்படுத்திக்கணும் நம்ம கட்சியின் வளர்ச்சிக்காக.
வளர்ச்சிக்காக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
நானும் வந்து கட்சி வளர்வதற்கான சாத்தியக்கூறுகள் என்ன உண்டோ அதற்கு என்னை நான் அர்ப்பணித்து கொள்ள வேண்டும் என்பது நானும் தெளிவாக இருக்கேன்.
ம்.
ஆகையால் நிச்சயமாக நன்மை இரண்டு தரப்பிலும் இருக்கக்கூடிய அந்த நன்மைங்கிறது கூடுதல் நன்மையை விளைவிக்கும், மக்களுக்கான ஒரு தளத்தை இன்னும் ஸ்ட்ராங்காக அதிகப்படுத்தும்.
ம். ம்.
எனக்கும் அந்த வாய்ப்பு வந்து மீண்டும் மக்களை அணுகி நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து எனக்கு கிடைக்கும்,
இல்ல நீங்க திரும்பவும் விளவங்கோடு மக்களுக்காக அல்லது கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்காக பணியாற்றணும் அப்படிங்கிற விருப்பத்த தெரிவிக்கிறீங்க. இதே விளவங்கோடு மக்கள் உங்களை வந்து தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதிநிதியாக அ சட்டமன்றத்துக்கு அனுப்பி வைத்தவர்கள். நீங்க இப்ப பாஜகவுக்கு வந்த பிறகு அவர்கள் அவங்களுக்கு உங்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்க கூடும்னு நம்புறீங்களா?
வாய்ப்பு இருக்கு. அந்த தொகுதியை வந்து க கம்யூனிஸ்ட் க க கோட்டையாக பதினைந்து ஆண்டு காலம் இருந்த தொகுதியை தான் காங்கிரஸ் க பிடியில் கொண்டு வந்தது.
இந்த ம். சரி.
நான் அதில் நிறைய வேலை பார்த்துருக்கேன், அதனால தான் அதை தொடர்ந்து தக்க வச்சது.
ம்.
இன்றைக்கும் அது காங்கிரஸ் கையில் தக்க வைக்கப்பட்டிருக்குன்னா அது காரணம் அதுக்காக உழைச்சிருக்கேன்.
ம்.
அதை அந்த மனநிலை தொடர்ந்து அங்கே இருந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
ஆனால் அதே நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா விளவங்கோடு மக்களுக்காக கட்சிகள் என்றெல்லாம் பார்க்காம பாரபட்சமின்றி அனைத்து கட்சிகளை சார்ந்த விளவங்கோடு மக்களுக்காக எனக்குண்டான ஒரு வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்குவாங்க.
ம். ம். ம்.
அதன் ஒரு பொருட்டாக நான் இப்போ பொறுப்பாளராக அங்கே எஸ்ஐஆர் பணிகள்லாம் பண்ணிகிட்ருக்கேன்.
சரி.
ஆகையால் நிச்சயமாக எனக்கு அதுக்குண்டான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். மக்கள்கிட்ட இருந்து பிரிக்கக்கூடிய ஒரு முயற்சியில் எந்த
ஓ! அரசியல் கட்சி. ம்.
அரசியல் கட்சி இருந்தாலும் அது தவறு. இப்போ ஒரு ஒரு பிரதிநி மக்கள் பிரதிநிதியை அந்த மாதிரி மக்கள் தொடர்பு இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு முயற்சியை கண்டுபிடிச்சேன் நான் காங்கிரஸில்.
ம். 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 சரி.
அது என்னால் பொறுத்து கொள்ளவே முடியல.
ம்.
என்னை வந்து மக்கள்கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் பண்ணுற முயற்சி இருந்தது.
இல்ல அவங்க பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு தெரியும். ஒரு தேசிய கட்சியில ஒரு கூட்டணியில இடம் பெற்றிருக்கிறாங்க. அங்க கூட்டணியில குடுக்கப்படக்கூடிய இடங்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கும்போது, ரொம்ப ஒரு குறைவான எண்ணிக்கை தான் அவங்களுக்கே கிடைக்குது. அவங்க அடுத்தடுத்து மற்றவர்களுக்கு ஒரு வாய்ப்பு குடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது, ஏற்கனவே இருந்தவங்கள்ல அ இருந்த அ மற்றவங்களுக்கு தான அந்த வாய்ப்பு தட்டி பறிக்கிறோம்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு குடுத்துட்டோம். இந்த முறை இன்னொருத்தவங்களுக்கு குடுக்கலாம்னு நினைக்கிறதுல என்ன ஒரு தப்பு இருக்குங்க?
இல்லை, அப்படி அவங்க நினைக்கலாம். பட் பல ஆண்டு காலம் பணியாற்றிய நம்மளை ஏதாவது ஒரு இப்போ சட்டமன்ற கட்சி தலைவர் ஜெயிக்கிறோம், ஜெயிக்கிறவங்கள அந்த பொறுப்பில் ஆக்கணும், ரெக்கக்னைஸ் பண்ணணும்.
ம். சரி. சரி. ம்.
இல்லை ஒரு பார்லிமெண்ட்டுக்கு நிற்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கணும்.
ம்.
அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போகலாம்.
ம்.
இன்னொருத்தரை அந்த இடத்துக்கு கொண்டு வரணும்னா என்ன இன்னொரு இடத்துக்கு நகர்த்தி இருக்கணும்.
ம்.
அதையெல்லாம் செய்யாமல் அரசியல் வாழ்க்கைக்கும் மக்கள் பணியாற்றுவதற்கான என்னுடைய வாழ்க்கைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற ஒரு முயற்சி எடுக்கிறது ரொம்ப தவறுன்னு நான் நினச்சேன்.
ம்.
ஆகையால் நிச்சயமாக பாஜக கட்சியை பொறுத்தவரை மீண்டும் மக்கள் பணியாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பு வந்து ஒரு தேசிய கட்சியில் எனக்கு அந்த இடம் இருக்கும்.
ம். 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 ம்.
ஆகையால் பாஜக
உங்களோட பார்வைங்கிறது தேசிய கட்சி தான்ங்கிறது உங்களுடைய அந்த
தேசிய கட்சியில் பணியாற்றி பழகியதால் தேசிய கட்சிக்கு போனேன்.
சரி.
இல்லைன்னா தேசிய கட்சியில் ஏற்கனவே ப பலமுறை பணியாற்றிய அனுபவம் இருக்கு இல்லையா, அதனால் அதனால் நம்ம தேசிய கட்சியை இணைந்திருக்க வேண்டிய ஒரு மனநிலை.
ம். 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 சரி, சரி. அங்க இருந்தா நம்ம உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். அங்க ஒரு மெத்த நீங்க முன்னாடி துவக்கத்துல சொன்ன மாதிரி அ தேசிய கட்சியுடைய பார்வைங்கிறது வந்து அந்த செட்டப் வந்து கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே மாரி தான் இருக்கும்.
கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த பேட்டர்ன் ஒரே மாதிரி இருக்கும், சிஸ்டம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதானே தவிர மற்றபடி தேசிய கட்சியின் பயணம் எனக்கு பழக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறதுனால எனக்கு நான் இன்னொரு தேசிய கட்சியை சூஸ் பண்ணது கரெக்டுன்னு நினச்சேன்.
ம். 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 ம்.
அது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சி, ஆகையால் நான் bjp யை சூஸ் பண்ணது எனக்கு என்னமோ சரின்னு தோணுச்சு.
ம். சரி. tamil nadu பாஜகவ பொறுத்தளவுல எப்போதுமே ஒரு பார்வை இப்போ எப்போதும் சொல்றேன், இப்போ வைக்கக்கூடிய ஒரு பார்வை அப்படிங்கிறது வந்து அண்ணாமலை பாஜகவுடைய தலைவராக இருந்த காலகட்டம், இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருக்கக்கூடிய காலகட்டம், இந்த ஒப்பீடு இருந்துகிட்டே இருக்க, நீங்க வந்து அந்த தலைமை அவர்கிட்டையும் பணியாற்றிருக்கீங்க, இப்போ நயினார் நாகேந்திரன் தலைமையிலையும் பணியாற்றுறீங்க. அந்த மாதிரி அந்த ஒப்பீடுங்கிறது வந்து சரியா? அ அதை ஏன் இப்போ தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது வந்து சில கட்சிகள், குறிப்பாக பாஜகவுக்கு எதிராக இருக்கும் கட்சிகள் எப்பயுமே தூண்டிவிடக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம்.
ம். ம்.
இது வந்து இந்த ஒப்பீடு பண்ணி ஒரு பிரிவினையை அந்த கட்சிக்குள்ளே உண்டு பண்ணுற ஒரு திட்டமிட்ட செயல்.
ம்.
அது தவறுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு தலைவர்கள் வருவாங்க.
சரி.
ஒப்பீடு பண்ணிகிட்டே இருக்கணும்னா பல தலைவர்கள் மூன்றாண்டுக்கு ஒரு முறை, ஐந்தாண்டுக்கு ஒரு முறை மாறிட்டே தான் இருப்பாங்க. எல்லா கட்சியிலையும் மாறுவாங்க.
ம்.
ஆனால் தலைமை மாறாமல் இருக்கிற ஒரே கட்சி திமுக மட்டும்தான்.
ம்.
அங்கே ஒரே குடும்பம்தான், அந்த குடும்பத்துக்குள்ளேயே தான் தலைவர்கள் வந்துட்டே இருப்பாங்க.
ம். ம்.
அதனால அங்கே வந்து பெரிய ஒப்பீடு பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது.
ம். அந்த ஒப்பீடு பண்றது வெளிய இருந்து பண்றாங்க அப்படிங்கிறத விட, பாஜகவுக்குள்ளே அந்த ஒரு பார்வை இருக்குது. பாருங்க, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப திருப்பரங்குன்றம் இஷ்யூ பத்தி கூட நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இந்த விஷயத்துல திரு அண்ணாமலை அந்த இடத்துல இருந்திருந்தா, இது வேற மாதிரி இந்த பிரச்சனை போயிருக்கும். அது வேற மாரியான ஒரு பார்வை கிடைச்சிருக்கும். அப்படின்லாம் பேசுறத நம்ம இணையதளங்கள்ல பார்க்க முடியுது. எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன்.
இல்லை, அது தவறான ஒன்று. அதை திட்டமிட்டு பரப்புவதே திமுகவோட, ஆமாம், திமுகவோட
இதே திமுக தான் பண்றாங்கன்றீங்க.
விங்கு தான், ஐடி விங்கோ இல்லை ஏதோ ஒரு விங்கு, பெண் விங்கோ ஏதோ ஒரு விங்கு, அவங்க தான் வந்து தொடர்ந்து வந்து எந்தெந்த கட்சிக்குள்ளே எப்படி பிரிவினையை உண்டு பண்ணலாம், எப்படி ஒரு பிரச்சனையை இது பண்ணலாம்.
ஐடி விங் தான் பண்றாங்க. ம். ம். ம்.
ஈவன் காங்கிரஸ்குள்ளே கூட அந்த பிரிவினையை உண்டு பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க கண்ட்ரோலில் நிற்கணுன்ட்டு, காங்கிரஸ் தங்க கண்ட்ரோலில் பிடியில் நிற்கணும்.
ம். ம். ம்.
இல்லைன்னா காங்கிரஸ் வந்து பிடி கண்ட்ரோல் போயிடும்.
ம். ம்.
அவங்க வேற விஜய் கட்சிக்கு போகிறேன்பாங்க, இதும்பாங்க, அது மாதிரி நிறைய நடக்கும், நிறைய இருக்கும்.
ம். ம். அ அதை நம் அதை நம்ம பேசுவோம் நிச்சயமா. ம்.
அதனால் கட்சிகளுக்குள்ள கூட இருக்கிற கூட்டணி கட்சிக்குள்ளேயே குழப்பத்தை உண்டு பண்ணுற திமுக bjp க்குள்ளே உண்டு பண்ண ட்ரை பண்ணாதா, இதையும் கொளுத்தி போடுறது திமுக தான்.
ம். ம். ம்.
ஆகையால் இந்த ஆனால் பி பிரிவினைக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது. ஒரு ஒரு கட்சி தலைவர்கள், தமிழிசை அவங்க இருந்தாங்க, அண்ணாமலை அவர்கள் இருந்தாங்க, திரு முருகன் இருந்தார், திரு நயினார் நாகேந்திரன் வந்திருக்காரு. இப்படி ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு தலைவர்கள் இருக்க தான் செய்கிறாங்க.
ம்.
அதை வைத்து ஒரு பிரிவினையை பேசுறதுங்கிறது தவறுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல உங்க பிரிவினை இல் பிரிவினை அவங்க பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க சார். நீங்க பணியாற்றிய அளவுல அந்த செயல்பாடுகள் நீங்க எப்படி பார்க்குறீங்க? திரு அண்ணாமலையுடைய செயல்பாடு அ tamil nadu பாஜகவுல எப்படி இருந்துச்சு? தலைவரா இருக்கும்போது. இப்போ செயலாற்றிட்டு இருக்காரு வேற விஷயம். எப்படி இருந்துச்சு? நயினார் நாகேந்திரன் செயல்பாடு எப்படி இருக்கு?
இல்லை, இருவருமே நல்லா செயல்படக்கூடியவர்கள் தான்.
ம். ஸ்பெசிஃபிக்கா சொல்ல முடியுமான்னு கேட்கிறேன். திரு அண்ணாமலை.
அதான் திரு அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரோட ஸ்டைல் ஒரு விதமாக இருக்கும்.
ம். ம். அதிரடி மாரி இருக்குங்களா?
திரு ஒரு டார்கெட் பண்ணுற ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும்.
ம். ம்.
ஆனால் திரு நயினார் நாகேந்திரன் பொறுத்த வரைக்கும் பொலிட்டிக்கலாக டார்கெட் பண்ணுவார்.
ம். ம். ம்.
அரசியல் ரீதியான விமர்சனங்கள் அதிகமாக இருக்கும். தேர்தல் சம்பந்தப்பட்ட தேர்தல் ரீதியான பார்வை கூடுதலாக இருக்கும்.
ம். ம்.
திரு அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் பாயிண்ட் பிளாங்காக வந்து கரெக்டாக பிரச்சனை என்ன உண்டோ அதை வந்து ஆதாரத்தோடு நிரூபிச்சிருவார்.
ம். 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 ம்.
அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு குவாலிட்டிஸு.
சரி.
திரு முருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசின் செயல்பாடுகள் தமிழ்நாட்டிற்கு எவ்வாறு உதவியாக இருந்ததுங்கிறத அடிக்கடி தெளிவாக சொல்லிகிட்டே இருப்பார்.
சரிப்பா. என்ன திட்டங்கள் பண்றாங்க? அது
என்ன பண்ணுறாங்க என்னன்ட்டு அந்த வளர்ச்சி பாதையை வந்து எப்பயுமே அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார். அவர் தலைவராக இருந்த காலத்துலையும் சரி, இப்பயும் அமைச்சராக இருக்கிற காலத்துலையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பார்.
ம். ம்.
அதே மாதிரி சகோதரி தமிழிசை அவர்கள் வந்து திமுகவுடைய திட்டமிட்ட சதி வேலைகளை எப்பயுமே எக்ஸ்போஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
எங்கெங்கே திட்டமிட்டு சதி பண்ணுறாங்க அப்படிங்கிறத அவங்க அடிக்கடி அதையும் சொல்லுவாங்க.
ம். ம்.
மக்கள் மத்தியில் எப்படி ஒரு அண்ட்ரெஸ்ட்டை உண்டு பண்ணுறாங்க அப்படிங்கிறத அவங்களும் சொல்லுவாங்க.
ம்.
அப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க தனித்தன்மை கொண்டவர்களாக தான் தலைவர்களாக இருந்திருக்காங்க.
ம்.
இப்பயும் தலைவராக இருக்கிறார் திரு நயினார் அவர்கள், சிறப்பாக பணியாற்றிட்டு இருக்காரு.
ம். ம்.
தேர்தலை நோக்கிய வியூகங்களை தெளிவாக அமைக்கக்கூடிய ஒரு தலைவராக திரு நயினார் நாகேந்திரன் இருக்காரு.
ம்.
ஆகையால இது எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நிகரானவர்கள் என்பது என்னுடைய கருத்து.
நிகரானவர். அடுத்து திரு அண்ணாமலை எந்த அதிருப்தியும் இல்ல அவருக்கு எதுவுமே.
இல்லை, இருக்காது.
ம்.
அவர் ஃபுல் டேர்ம் முடிச்சு எக்ஸ்டெண்டட் டேர்மும் இருந்துட்டாரு.
ம்.
அதுக்கப்புறம் அவர் இன்னும் அவர் இன்னும் கட்சி வந்து எல்லா மாநிலங்கள்லையும் இப்போ பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
பயன்படுத்துறாங்க.
ஆமாம்,
சமீபத்தில பார்த்தீங்கன்னா, திரு அமித்ஷாவ போய் அவர் சந்திக்கிறாரு. தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகிய திரு டிடிவி தினகரன் அவரோட ஒரு சந்திப்பு நடக்குது. ஓபிஎஸ் கூட பேசுறாரு. அதிமுகவுக்கு எதிர் நிலையில இருக்கக்கூடியவங்க, அதிமுக தலைமையை கொஸ்டின் பண்ணக்கூடியவர்கள் திரு டிடிவி தினகரன், திரு ஓபிஎஸ். ஆனா அண்ணாமலை அவர்களோடு இணக்கமாக பேசுகிறார் அப்படிங்கிற போது இது அதிமுக ரசிக்காது இல்ல?
இல்லை, அது ஏதோ ஒரு சமிக்கை இருக்கு இருக்கும். அதனால தான் வந்து அவர் அந்த ஒருங்கிணைப்பு பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிச்சிருக்கிறாரு.
ம்.
அதற்கு பாஜகவிலிருந்தும் சமிக்கை இருக்கும், அதிமுகவிலிருந்தும் சமிக்கை இருக்கும்.
ம். ம்.
அதனால தான் அவர் அந்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுறாரு.
இல்ல, பாஜகவுல இருந்து ஜமிக்க இருக்கலாம். ஏன்னா அது அமித்ஷா போய் சந்திக்கிறாரு, அவர் ஏதாவது ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்கலாம், அந்த மாதிரி பண்ணுங்கன்னு. இதை பண்ணும்போது தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணியை தலைமை தாங்கக்கூடியவர் அப்படின்னு திரு எடப்பாடி பழனிசாமின்னு அறிவி அறிவித்ததும் பாஜக தான்.
சாமி அவர்கள். ஆமாம், இன்னைக்கு அந்த நிலைப்பாடு அதே தான்.
இன்னைக்கு இன் அதே தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை நடத்தும் போது அதை எப்படி அதிமுக தலைமை ஏத்துக்கும்?
இல்லை, அதிமுகவிலிருந்தும் சமிக்கை இருக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது எல்லாரையும் இவங்க எல்லாரையும் ஏதோ ஒரு லைன்ல ஒருங்கிணைத்து போகக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் ஏற்படும்.
ம்.
அதற்குண்டான வியூகங்கள் அமைக்கப்பெறுது.
இல்ல, அவர் தெளிவா பல முறை சொல்லிட்டாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், அங்க இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் ஆகட்டும், திரு ஓபிஎஸ் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. டிடிவி தினகரனை பத்தி அவங்க பேசல. ஆனா டிடிவி தினகரன் என்ன சொல்றாரு, திரு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்ற வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கான வருவதற்கான வாய்ப்புங்கிறது வந்து ஒரு சதவீதம் கூட கிடையாதுங்கிறது ஆணித்தனமா சொல்றாரு.
அவங்க அவங்க நிலைப்பாடெல்லாம் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நிலைப்பாடுகளில் எவ்வளவோ மாற்றங்கள் வந்தது தான் தேர்தல் அரசியலும்
ம்.
மக்களின் பார்வையும்.
சரி.
அதனால் நிச்சயமாக இதில் எவ்வளவோ மாற்றங்கள் வரும்.
ம்.
ஒருங்கிணைப்பதற்கான மாற்றங்களும் ஏற்படலாம்.
ம்.
அதிமுகவும் ஒரு வியூகம் அமைக்கும், பாஜகவின் வியூகமும் வெற்றி பெறும்.
ம். ம்.
இந்த கூட்டணியின் வியூகத்தில் அவர்களுடைய பங்களிப்பு என்னவா இருக்குங்கிறதும் விரைவில் ஒரு ஃபார்முலா உங்களுக்கு தெரிய வரும்.
அப்போ வந்து ஓபிஎஸ் இந்த டிடிவி தினகரனும் இந்த அணிக்குள்ள கொண்டு வருவதற்கான முயற்சியில பாஜக ஈடுபட்டிருக்குங்கிறது உண்மை
இருக்கும் நிச்சயமா. ஏன்னா அவர் போய் பேசுறாருன்னா அதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கு.
ம்.
நிச்சயமா இந்த அணியில பயணிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அது நம்ம வருங்காலங்களில் உங்களுக்கு அதோடைய ஃபார்முலா என்னங்கிறத நீங்களே பார்ப்பீங்க.
நிச்சயமா. அப்ப அதிமுக பாஜக இந்த கூட்டணியை பொறுத்தவரை பெரிய கட்சிகள் அப்படின்னு சொன்னா அதிமுகவும் பாஜகவும் தான்.
இரண்டு பெரிய கட்சிகள் மத்தியில் பலமுறை மூன்று முறைக்கு மேல் தொடர்ந்து ஆட்சியில் இருந்த கட்சி, இதற்கு முன்னாலும் பலமுறை ஆட்சியில் இருந்த கட்சி பாஜக.
ம். ம். தொடர்ந்து ஆட்சியில இருக்கு. ம். ம்.
அதிமுக பலமுறை தமிழ்நாட்டை ஆட்சி புரிந்த கட்சி, இரண்டு நீண்ட காலம் ஆட்சி புரிந்த கட்சி.
இந்த கட்சி நீண்ட காலம் ஆட்சி வேணும். ம். ம்.
இந்த இரண்டு பெரிய கட்சிகளே ஒரு பெரிய கூட்டணி தான்.
ம்.
இதுக்கப்புறம் எவ்வளோ பேர் வந்து சேர்ந்தாலும் அந்த கூட்டணிக்கு பலம் சேர்க்கும்.
இன்னும் சேருவாங்கன்னு நம்புறீங்களா?
சேர்க்க சேரலாம். இனிமே தான் அதெல்லாம் நடக்கும்.
அது யாரு இல்ல யாரு சேர முடியும்னு நினைக்கிறீங்க?
ஜனவரியில தான் எல்லாம் நடக்கும். நிறைய பேர் வருவாங்க வருவாங்க.
ம்.
அது நீங்கள் ஜனவரியில தான் அந்த வியூகங்கள் பார்ப்போம். ஏற்கனவே இந்த இரண்டு பெரிய கட்சிகளே பெரிய கட்சிகள் தான்.
ம்.
இதே இதே மெகா கூட்டணி தான். மெகா
இதுவே ஒரு மெகா கூட்டணி தான். மத்தியில் ஆளும் கட்சி, மாநிலத்தில் பலமுறை ஆண்ட கட்சி. ஆகையால் இப்போ எதிர்கட்சியா இருக்காங்க, நிறைய எம்எல்ஏக்களை வச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் நிச்சயமா வந்து அதுவே ஒரு பெரிய கூட்டணி தான். வேற யார் வராங்களோ அதை பொறுத்து சிறப்பு சேர்க்கும்.
யாருன்னா யாரை சொல்றீங்க?
யார் வந்தாலும் அது
யார் வந்தாலும்னா எங்க இருந்து வரணும்? திமுக கூட்டணியில இருந்து சொல்றீங்க?
எதுல இருந்து வேணா வரலாம், எப்படி வேணா வரலாம். அதெல்லாம் அரசியல்ல என்ன வேணா நடக்கலாம். அதனால நம்ம அதை நாம் இருக்கு.
அதுக்கான வாய்ப்பு
நாம நினைச்சு பார்க்க முடியாத பல்வேறு விஷயங்கள் வருங்காலங்கள்ல நடக்கும். ஜனவரியில நிறைய விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு.
நான் அதை எப்படி புரிஞ்சுக்கணும்? ஒருவேளை திமுகவிலிருந்து காங்கிரஸ் வெளியே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு அதுல ஏதாவது சில பிரச்சனைகள் வரும்போது அங்கிருந்து சில பேர் இங்க வரலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்க?
எப்படி வேணா மாறலாம்.
காங்கிரஸ் இப்ப என்ன மனநிலையில இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
காங்கிரஸ் விஜய் கூட போலாமாங்கிற மனநிலையில இருக்க மாதிரி தெரியுது. அதனாலதான் வந்து செல்வ பெருந்தகை ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. வேற பக்கம் நிர்வாகிகள், காங்கிரஸோட வேற மூத்த நிர்வாகிகள் வேற ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
பிரவீன் சக்கரவர்த்தி விஜய் கிட்ட
விஜய் அவர்களை சந்திச்சிருக்கிறாரு. அவர் சொல்லவும் சொல்லியிருக்கிறாரு, அவரோட சந்திப்பை கேள்வி எழுப்புறதுக்கு இவருக்கு த தகுதி இல்லைங்கிறதையும் மாநில தலைவருக்கு தகுதி இல்லைங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. அப்படி மேலே திரு ராகுல் காந்தி அவர்களின் அறிவுறுத்தலின்படி தான் எல்லாம் செயல்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆகையால காங்கிரஸ்குள்ளேயும் வந்து திமுகவோட தொடர்வதற்கான ஒரு மனநிலை எவ்வாறாக இருக்கிறது அப்படிங்கிறதுல நிறைய மறு ஆய்வு நடந்துகிட்டு இருக்குங்கிறதும்
இல்ல மறு ஆய்வு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வரக்கான வாய்ப்பு இருக்கு, காங்கிரஸ் சாத்தியக்கூறு இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்க எதுக்கு ஒரு ஐந்து ஒரு பேர் கொண்ட ஒரு குழு அமைத்து திமுக தலைமையை போய் சந்திக்கணும்?
சாத்தியக்கூறுகள் இது மாதிரி
மேலிடத்தல் மேலிடத்தினுடைய உத்தரவின் பேர்லாம் நடக்கும். இது வழக்கமா வந்து தேர்தலை ஒட்டி தானே இது போன்ற குழு அமைக்கப்படும்.
இல்ல, இது மாதிரி ஐந்து பேர் கொண்ட குழு இதற்கு முன்னால் தேர்தல் நெருக்கத்துல கூட நடந்தது இல்லை. இவ்வளவு சீக்கிரம் வேற நடக்குது, அது வேற. அதுவே ஒரு சந்தேகத்தை உருவாக்குது.
அதை தான் கேட்கிறேன். அப்ப திமுக காங்கிரஸ் கூட்டணி உடைவதற்கான வாய்ப்பு இல்லை, திமுக அணியில தான் காங்கிரஸ் இருக்கும்னு நம்ம அப்படித்தானே பார்க்கணும். அதை
ஐந்து பேர் வந்து கேட்டதெல்லாம் நடக்கலைன்னா உடைவதற்கான வாய்ப்பும் இருக்கு இல்லையா?
அதுவும் சில டிமாண்ட்ஸ் வச்சிருக்காங்கன்னு சொல்லி
வச்சிருப்பாங்க வச்சிருக்காங்க வச்சிருப்பாங்க. அது அது நடக்கலைங்கிற பட்சத்துல அது வேற மாதிரி மாறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு.
பொதுவா நீங்க அந்த கட்சியில இருந்தனால கேட்கறேன், பொதுவா அந்த டிமாண்ட்ஸ் எப்படி இருக்கும் காங்கிரஸ்ல? எங்களுக்கு அமைச்சர்ல பங்கு கொடுங்கன்னு கேட்குமா? இல்லை என் நம்பி நம்பர்ஸ் இந்த எண்ணிக்கை எங்களுக்கு ஜாஸ்தி
ஆமா, நம்பர்ஸ் ஜாஸ்தி வேணும்னு கேட்பாங்க. அமைச்சரவையில பங்கு தரணும்னு கேட்டிருப்பாங்க. அதை அது மாதிரி கோரிக்கைகள் நிறைய இருக்கும் இருக்கும். அதெல்லாம் நிறைவேறலைன்னா அவங்க திடமாக இதுலேருந்து மாறி போகிற ஒரு முடிவுகளை எடுப்பாங்க. விஜய்ங்கிறவர் வந்திருக்கிறதுனால அது அவர் காங்கிரஸோட இணக்கமாக இருக்கணும்னு முயற்சி பண்ணுறதால அந்த மாதிரி சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
இல்ல, காங்கிரஸை பொறுத்தளவுல குறிப்பிட்டு நீங்க சொல்ல முடியுமா, இவர்களெல்லாம் வந்து தவெக கூட போனா, விஜய் கூட போனா நல்லா இருக்கிற மாதிரி நினைக்கக்கூடிய நிர்வாகிகளா அல்லது அந்த குழுவா யார் யார் நீங்க பாக்குறீங்களா? நீங்க அந்த கட்சியில இருந்தனால கேக்குறேன்.
இல்லை, குறிப்பிட்ட பெயர்களை நான் சொல்ல விரும்பலை.
ம்.
ஆனால் நிறைய பேர் வந்து ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்து பத்திரிகைகள்லாம் வந்திருக்கு வந்திருக்கு ஆகையால் அவங்க சட்டமன்ற கட்சி தலைவரே வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தார், விஜய் கூட போகிறத பற்றி ஆலோசிக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு.
வர வருது. ம். ம். ம்.
அது மாதிரி நிறைய பேர் பல கூட்டங்களில் பல நிகழ்வுகளில் மூத்த நிர்வாகிகள் கலந்து கொண்ட பொழுது அவங்க வந்து இப்போ விஜய் கூட போகிறத பற்றி ஆலோசிச்சிருக்காங்க.
ம். ம். இல்ல, அது ஏன் போகணும்னு ஒரு தேவை இருக்குல்ல. இப்போ அவங்கள பொறுத்தளவுல திமுக காங்கிரஸ் கூட்டணி எங்கேயாவது தோல்வி அடைஞ்சிருந்தா சட்டப்பேரவை தேர்தலையோ அல்லது பாராளுமன்ற தேர்தலையோ ஏதோ ஒரு தோல்வி தழுவி இருந்தா சரி, அது தொடர்ந்து ஒரு வெற்றி கூட்டணியா இருக்கு. ஒரு வெற்றி கூட்டணியா இருக்கக்கூடிய இடத்துல இருந்து காங்கிரஸ் வெளியே வருங்கிறதை எப்படி நம்புறதுன்னு கேட்கிறேன்.
காங்கிரஸ் கட்சி வளரலையே, ஏதோ ஒரு கூட்டணியில் கொஞ்சம் சீட்டுகளை வாங்குறாங்க, கொஞ்சம் ஜெயிக்கிறாங்க, அவ்வளோதானே தவிர தனிப்பட்ட முறையில் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் வளர்ச்சி அடையலை இல்லையா?
தனிப்பட்ட முறை காங்கிரஸ் தமிழ்நாட்டில் ம்.
அதனால் காங்கிரஸை தனிப்பட்ட முறையில் வளர்த்தணும்னு கூட நினைக்கலாம் இல்லையா?
ம். ம்.
அதனால் பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிறாங்களா இருக்கும்.
ம். இல்ல, அது அப்படி அப்படி நினைக்கிறீங்களா? உண்மையான காரணம் அதுவா இருக்குமா?
அதுவும் அது ஒரு மெயின் ரீசன். ஆனால் அது ஒரு மெயின் ரீசன்.
ம்.
அவங்க காங்கிரஸ் வளரல, காங்கிரஸ் வளர்ச்சி குன்றி இருக்குங்கிறத அதை இன்னும் காங்கிரஸை வளர்த்தி எடுக்கணுங்கிறதுல பலரும் காங்கிரஸ்குள்ளே விரும்புகிறாங்க.
ம். நான் என்ன கேட்க, ஒரு திரைமறைவு பேச்சுவார்த்தை மாதிரி ஏதாவது நடக்குதா? ஏன்னா நம்ம தெளிவா பார்க்குறோம், தமிழ்நாட்டில் நடந்த பொதுக்கூட்டம் ஆகட்டும், தவெக நடத்தின பொதுக்கூட்டம் ஆகட்டும், ரோட் ஷோ ஆகட்டும், மற்ற இதாகட்டும், அல்லது இப்போ பாண்டிச்சேரியில் பேசின விஷயமாகட்டும், எங்கேயுமே வந்து திரு விஜய் வந்து காங்கிரஸை எந்த குறையுமே சொல்லலை, காங்கிரஸ் மீதான எந்த விமர்சனமும் வைக்கல. ஸோ அவருடைய சாய்ஸ் வந்து தமிழ்நாட்டில் காங்கிரஸாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுது நமக்கு.
ஆமாம், அவர் அவரோட செயல்பாடே நம்மளை அப்படி ஆலோசிக்க வைக்குது.
ம்.
அதனால் காங்கிரஸுக்கும் விஜய்க்கும் நடுவில் ஒரு இணக்கமான தன்மை வந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது.
ம்.
ஏற்கனவே அவர் வந்து காங்கிரஸ் தலைமையை ப சந்திச்சிருக்கிறாரு பல தடவை.
ம். ம்.
ஆகையால் ஒரு இணக்கத்தன்மை இருக்கிறதுனால காங்கிரஸ்காரர்களும் விரும்புகிறார்கள் விஜய் கூட போகணும்னு.
விரும்புறாங்க. ம். ம்.
அதை அதை பார்க்க முடிகிறது. இப்போ ஓப்பனாக நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். சரி.
ஆகையால் அங்கேயும் வந்து கூட்டணி, திமுக கூட்டணியிலையும் நிறைய சலசலப்பு இருக்குங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும்.
ஸோ அப்போது சேலஞ்சாக மாறாதா? அப்போ திமுக அணி ஒன்று, அதிமுக பாஜக அணி ஒன்று, தவெக ஒருவேளை காங்கிரஸ் சேரும்போது தவெக காங்கிரஸ் கூட்டணி ஒன்று, நாம் தமிழர் சீமான் இருக்காரு, நான்கு முனை போட்டியாக மாறும் போது அது அதிமுக கூட்டணிக்கு சேலஞ்சா மாறும்னு நினைக்கிறீங்களா, அல்லது திமுகவுக்கு சாதகமா மாறும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், நான்கு முனை போட்டியாக மாறும். திமுக வாக்குகள் பிரியும் பொழுது திமுகவுக்கு எதிராக அமையும், அமையும்.
வாக்குகள் பிரியும் போது எதிராக அமையுங்கிறீங்க.
அதிமுக கூட்டணிக்கு சாதகமாக அமையும்.
எப்படி அமையும் சொல்றீங்க? எப்படி?
அப்படிதான் இருக்கும்.
ம்.
ஏன்னா திமுகலேருந்து எந்தெந்த கட்சிகள் விலகி போகுதுன்னு இருக்கு.
ம்.
அதிமுக பாஜக மட்டும்தான் இப்போ இருக்காங்க. வேற யார் வந்து சேர்ந்தாலும் ப்ளஸ்ஸு தான்.
சரி.
ஆனால் திமுக நிறைய பேர் ஒன்றா இருக்கோங்கிறாங்க, ஒருத்தர் கலந்து போனாலும் மைனஸ் தான்.
மைனஸ். ம்.
ஆகையால் இழப்பு திமுகவுக்கு தான் இருக்கும்.
ம்.
இதில்
வேற ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கா? ஏதாவது பேச்சுவார்த்தை, அதாவது அதிமுக பாஜக அந்த கூட்டணிக்குள்ள, அந்த அலையன்ஸ்குள்ள தவெக ஏதாவது அ உள்ள வருவதற்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு திமுக கூட்டணியில் தவெக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை.
ம். அல்ல நான் அதிமுக கூட்டணி சொல்றேன்.
அவர் அதிமுக கூட்டணியை பொறுத்தவரை அவர் திரும்ப திரும்ப வந்து அவர் பாஜகவை கொள்கை எதிரின்னு சொல்கிறாரு.
பாஜக கொள்கை எதிரி. ம். ம்.
அதனால் இந்த கூட்டணிக்கு அவர் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவாக தான் தென்படுது.
ம். ம். வாய்ப்பு இது ரொம்ப கம்மி தான்.
வாய்ப்புகள் வந்து பெருசாக இருக்க மாதிரி தெரில.
ம். ம்.
ஏன்னா அவர் அவரோட நிலைப்பாடு அதுவாக இருக்கு இல்லையா?
ம். ம். ஸோ நிறைவாக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலை பொறுத்தளவில் பாரதிய ஜனதாவினுடைய அந்த நோக்கம் அல்லது குறிக்கோள் அல்லது இலக்கு என்னவா இருக்குது? இவ்வளவு இடங்கள் அந்த மாதிரி ஏதாவது நம்பர்ஸ் ஏதாவது பிளான் பண்ணியிருக்கீங்களா? ஏதாவது கூட்டங்களில் பேசும்போது இவ்வளோ இடங்கள் நமக்கு கூட்டணியில் நம்ம கேட்கணும், இல்லை இவ்வளோ இடங்களில் ஜெயிக்கணும், இந்தந்த இடங்களுக்குள்ளே நான் போல இத்தனை நம்பர்ஸ் ஏதாவது பேசியிருக்கீங்களா? என்ன இலக்கு?
இல்லை, அது இன்னும் அதெல்லாம் பேசப்படலை. அது வந்து மேலிட பார்வையாளர்கள் மற்றும் திரு அமித்ஷா அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவாக இருக்கும்.
ம்.
அவங்க அந்த முடிவுகள்லாம் எடுத்த பிறகு நி நிச்சயமாக மீடியாவுக்கு எல்லா தகவலும் வெளியிடுவாங்க.
ம்.
அந்த அடிப்படையில் உங்களுக்கும் தெரியும் தெரியும் அதனால் நம்ம இப்போ காத்திருப்போம்.
ம். தெரியும் தெரியும்.
அதுக்கு இன்னும் டைம் இருக்குது நிறைய.
டைம் இருக்கு. ம். பட்டு ம்.
நம்ம இன்னும் ஜனவரி எண்டில் தான் உங்களுக்கு அதெல்லாம் சா சாத்தியமாகும்.
ம்.
இப்போ நம்ம டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கு தான் இப்போ முடிஞ்சிருக்கு.
ம்.
ஜனவரி கடைசி வாரத்தில் தான் உங்களுக்கு கூட்டணி பேச்சுவார்த்தைகளில் முடிவு என்னன்னு தெரியும்.
ம்.
ஃபெப்ரவரியில் தான் உங்களுக்கு வந்து எந்த தொகுதிகள்னு தெரியும்.
ம்.
மார்ச் பிகினிங்கில் தான் யார் யார் வேட்பாளர்கள்னு தெரியும்.
ஸோ உங்களுக்கும் அந்த உங்களுக்கும் பாஜகவில் அதுக்கு போட்டியிடுவதற்கான வாய்ப்பு வழங்கப்படும்னு நீங்கள் திடம்.
அந்த அளவுக்கு டைம் இருக்குது. இல்லை, கட்சி போட்டியிடணும்னு சொன்னால் போட்டியிடுவேன்.
ம்.
கட்சியின் நிலைப்பாடை பொறுத்து இருக்கு என்னுடைய நிலைப்பாடு.
நிலைப்பாடு அது பர்டிகுலராக உங்கள் தொகுதி கேட்பீங்களா? அந்த மாதிரி நான் கேட்குறேன்.
இல்லை, அந்த மாதிரி நான் எதுவுமே சொல்லலை சொல்லலை கட்சி என்ன முடிவெடுக்கிறதோ அந்த முடிவுக்கு இணங்கி போகிறதுன்ட்டு தீர்மானிச்சிருக்கேன்.
ம். டிமாண்ட்ஸ் எதுவும் நிச்சயமா. மிக்க நன்றி. தமிழலை சார்பா நன்றி.
நன்றி, வணக்கம்.